சேனாதி ஐயா சுமந்திரன் ஐயா பத்து ரூபா வேகிலோ உடுப்பு எல்லாத்தையும் மடிச்சு வைங்கோ எங்களுக்கு கடவுளை படிப்பிக்கங்க சரியோ எங்களுக்கு கடவுள் படிப்பிக்கங்க நடுவுக்கு ஐயர் அங்கால கடவுள் இங்கால சேனா இப்படித்தானே ஒரு காலத்தை ஓட்டினீங்கள் நான் நேரடியாக கடவுள்கிட்ட போகிறோம் நடுவுக்கு ஐயர் வேண்டாம் ஐயராகி எம்பிமார் எங்களுக்கு இனி வேண்டாம் தெரியோ சாராய வாறுகள் எல்லாம் எடுத்து எடுத்து ஒரு விலை போட்டு வைக்கிறோம் ம் வித்து போட்டு அந்த காசில் ஜொலி இந்த நாடுகள்லயும் போய் நல்லா சப்பி போட்டு வாற இனி எல்லாம் முடிஞ்சது செல்லங்களே கூட வீட்டு முத்தத்து புல்லு இருக்கா புனிஞ்சு இருப்பீங்களாடா நீங்கள் ரெண்டு பேர் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் இருக்கிறோம் கூட நெஞ்ச தொட்டு செல்லுங்க புனிஞ்சு புல்லு புல்லி செருக்கிருப்பியோட ஒரிஜினல் கள்ளன்கள்டா நீங்கள் தமிழனுக்கு இதுவரை காலம் குரல் கொடுத்தீங்களே எந்த வீடு இருக்கிற இடம் தெரியுமா முதல் எந்த வீட்டை கூட நான் சொல்றேன் நான் முள்ளி முள்ளியவலையில வந்து கரும்புலின்ற வீடை எதன்று கேட்டியேண்டா இந்த சுமந்த இந்த சுமந்திரனுக்கும் அந்த அந்த மற்ற சேனாதி ஐயா இந்த ரெண்டு பேருக்கு நான் சொல்றேன் கரும்புலின்ற வீடு எதன்று முல்லத்தீவில் வந்து அஞ்சு வயது கருவறையில் உள்ள பிள்ளையும் கரம்புலின்ற வீடு கிடக்கிறத காட்டு எதியோ கடைசி தவணை வெகு விழவா ஒரு ரெண்டு மாத அவாசத்துக்கு சமுதாயம் தமிழ் இளன் சமுதாயத்திட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அவளம் கெதியில கையழுகிறீர்கள் தான் வாசம் இறுதி உங்களுக்கு கணக்க கதைக்கல ரெண்டே ரெண்டு மாதம் தான் இறுதி டைம் ஆக்கி பேப்பட்டி எங் எங்களுக்கு முலத்துக்கு முழம் சாராய துறந்து துறக்க பண்ணி விற்க பண்ணி ஓலா வேலையும் சேர்த்துட்டு அந்த தமிழ் குழந்தை ஈரல் இரப்பட்டி கருகோணு மட்டுந்தான் ஓலா சாராய கடைகளை துறக்கிறதுக்கு எலவுட் ம் அதே தாய் தப்பிட்ட புள்ளடி வேண்டியத மாசப்படுறீ அதுகள் ஒரு காய்ச்சலுக்கு காய்ச்சலா கிடக்குற ஒன்று ஒரு பெனடோல் போட்டாலும் அந்த பெனடோல ரூபா உங்களுக்கு வீட்டுக்கு வருதே இல்லையா பெனடோல் பத்து ரூபான்னு சொன்னா அதுல ரூபா உங்களை வீட்டுக்கு வருமோ வராது ஆருக்கு நீங்கள் கதை எல்லாம் எனக்கு சொல்ல மாட்டீங்க சரியா ஆருக்கு நீங்கள் கதை சொல்லலாம் எனக்கு மட்டும் சொல்ல மாட்டீங்க தெரியோ ரெண்டே ரெண்டு மாசம் சமுதாயத்திட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கையாளிக்கிறியா சரியா உங்களோட அதுக்கு கதை கதையிரு கதைன்னு சொன்னால் சும்மா இல்லை நீங்களோ தமிழனை வாழ வைக்க வந்த சாதி இல்லைடா நீங்கள் ஒட்டுமொத்த இனத்தையும் வித்து திண்டுகொன்று தனியார் தமிழன வித்து தமிழனட்ட போட்டு எடுக்கிற தமிழனை வித்து திண்டுகொன்று தனியார் அப்படி சிஸ்டம் மாறிச்சு கண்ணபில ஊட நச்சிருக்க மாட்டியல் இப்படி ஒரு நடக்கம் உண்டு பத்து ரூபா கைத்து முடிஞ்சும் ஒரு சரகம் பண்ணி வைங்க கோமனம் கட்டுறாது சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை வந்து அந்த பிள்ளைய தட்டிடுங்க அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறினா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க